Hi friends, hello, welcome back to my channel. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் ரெசிபி. அதுவும் இன்றைக்கி வந்து மழை பெய்யுது. ஸோ இதில் வந்து Cauliflower chilly செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலிஃப்ளவர் நான் வந்து நல்லா வெந்நீர் சுட வச்சுக்கிட்டேன். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நீங்கள் காலிஃப்ளவர் போட்டிங்கன்னா அதில் இருக்கிற பூச்சி எல்லாமே செத்து போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 2 பூ எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 பூவை நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு சில்லி தேவையோ அந்த அளவுக்கு சைஸ் எடுத்துக்கோங்க, கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா அந்த தண்ணி வந்து சுட்டு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த மஞ்சத்தூள் போட்டிருக்க தண்ணியில் நீங்கள் வந்து காலிஃப்ளவர் போட்டு ஒரு 5 to 10 minutes வச்சுருந்தீங்கன்னா அதில் இருக்கிற பூச்சியெல்லாம் வெளியில் வந்துடும், செத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த 2 சில்லி Cauliflower chilly செய்கிறதுக்காக 2 காலிஃப்ளவரும் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் அந்த இது தண்ணியெல்லாம் நல்லா இது கூட வந்து மிங்கிள் ஆயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதோட பூச்சி வந்து செத்து போயிடும். இப்போ நல்லா என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தண்ணியை வந்து 10 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் வடிகட்டிடுங்க. வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? இது நல்லா ஒரு 5 to 10 minutes நீங்கள் அப்படியே வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதில் இருக்கிற வந்து உங்களுக்கு அதில் அந்த வெந்நீரில் இது பண்ணி செத்து போயிடும். இது வந்து ஹைஜீனு இந்த மெத்தடில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் செய்யறதுனா கிட்ஸுக்காக செய்கிறீங்க, ஸோ ஹைஜீனாக செய்யுங்க. நான் அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து chicken masala, kesari powder, cornflour மாவு எடுத்துக்கிட்டேன். ஸோ சிம்பிளான ரெசிபி தான், டேஸ்டியான நல்லா கிறிஸ்பியான Cauliflower chilly வந்து நம்ம வீட்டில் எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இதுக்கு தேவையான அளவுக்கு மெஷர்மெண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ உங்களுக்கு அந்த உங்களோட மிக்ஸ் பண்ணும் போது உங்களுக்கு கன்சிஸ்டன்சி தெரியும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாவை வந்து போட்டுக்கோங்க. நான் கார்ன்ஃப்ளவர் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கலருக்காக கண்டிப்பாக கலர் இருந்தால் தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கலருக்காக கேசரி பவுட்ரு போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கலந்துக்கோங்க.
செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழைக்கு ரொம்ப இதமான cauliflower chilly வந்து நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணலாம். இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு கடல மாவு சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா இதே ஒரு டெக்ஸ்சரு டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு half an hour to 1 hour வந்து நல்லா ஊறி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழைக்கு செம்மையான மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஸோ இந்த மழைக்கு நல்லா சுட சுட காலிஃப்ளவர் 65 செஞ்சால் யாருக்கு தான் பிடிக்காது? பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப டெம்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் வந்து இந்த கிளைமேட்டுக்கு என்ஜாய் பண்ணி நல்லா சூப்பராக சுட சுட cauliflower 65, cauliflower chilly வந்து எங்கள் வீட்டிலே நான் செஞ்சேன். நல்லா சூடாக எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நீங்கள் அந்த சின்ன சின்ன காலிஃப்ளவராக எடுத்து போட்டுடணும். அவ்வளோதான், சிம்பிளான ரெசிபி, டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிறிஸ்பியான cauliflower chilly ready. இதே மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு சைடில் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், வெந்திருக்கும். வேகலைன்னா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாவு வந்து அந்த காலிஃப்ளவரோடு நல்லா வெந்து வந்தால் தான் அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ஸோ சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படியா இருந்தாலும் ஃபுட்டுங்கும் போது கண்டிப்பாக சர்விங்குங்கிறது ரொம்ப முக்கியம். அது எந்தளவுக்கு அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அழகாக ஒரு வாழை இலையை கட் பண்ணி அதில் வந்து cauliflower chilly வச்சுக்கிட்டு வெங்காயம் வந்து டெக்கரேஷனுக்காக வெங்காயமும் லெமன் புழிஞ்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் ஃப்ரெண்ட் பசங்களுக்கு லெமன் போட்டால் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, சாப்பிட்ணும் போலன்னு தோணுது. உங்களுக்கும் தோணுதா? கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மள வீடியோஸ் என்ன பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see you.